ஹலோ சொல்லுங்க நான் யார் நீ? டெலிவரி பர்சன் மேடம் என்ன இது மேடம் நம்ம ஊர்ல எப்ப வெயில் வருது எப்ப மால வருதுன்னு தெரிய மாட்டேங்குது இதுல வெயில் வருங்கிறாங்க மழை வருது மழை வருங்கிறாங்க வெயில் அடிக்குது அதனால தான் நாங்க பிரிகாஷனா ஃபுல் Dressல வந்திருக்கோம் ம் இந்தங்க மேடம் பார்சல் தேங்க்ஸ் ஓடிபி சொல்லுங்க மேடம் ஆ 3548 ஓகே மேம் மேடம் அந்த ரேட்டிங் கொஞ்சம் டெலிவரி பர்சனுக்கு வாய் அதிகமா இருக்குன்னு வேணா இங்க போடுறேன் சொல்லுங்க யார் வேணும் சார் பார்சல் வந்திருக்கு பார்சலா நான் பண்ணியே சார் உங்க பேர்ல தான் சார் இருக்கு சார் உங்க பேரு என் பேர் ஜீவன் சார் ஸ்ரீநிதி அப்படிங்கற பேருக்கு வந்திருக்கு சார் ஸ்ரீநிதியா ம் அவங்க வைஃப் தாங்க சார் அவங்களுக்கு தான் வந்திருக்கு என்ன ஆர்டர் பண்ணிருக்காங்க சார் கிராசரிஸ் ஆர்டர் பண்ணிருக்காங்க ம் ரெண்டு பில்டிங் தள்ள சூப்பர் மார்க்கெட் இருக்கு அங்க போய் வாங்க முடியல வீட்ல கொண்டு ஆர்டர் பண்ணிட்டு பாரு தாலிய அழுத்து சார் கொடுங்க என்னங்க சார் ஆ சார் கேஷ் ஆன் டெலிவரி சார் என்னது காஸ் கொடுக்கணுமா ஆமா சார் எவ்வளவு சார் 2000 என்னது hmm?

பண்ற பேசியல் இப்ப ஃபோன் பண்ணால இருக்க மாட்டான் எவ்வளவு அமௌண்ட் சார் டென் தௌசண்ட் சார்